Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, வசியம் முதலான சகலவிதமான மாந்திரீக சித்துக்களும் துல்லியமான பலன் தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தேவதா சித்து தைலம். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்குள்ள நீங்கள் எப்படிலாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி நாங்கள் இந்த மாதிரி வந்து வசிய பூஜை பண்ணுறோம், அதே மாதிரி வந்து என்னென்னா இந்த மாதிரியான ஒரு சில பூஜைகள்லாம் பண்ணுறோம், Upasanai எடுக்கிறோம், ஆனால் எந்த ஒரு வேலையுமே வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு மிக விரைவில் சித்தியாக மாட்டேங்குது, அதற்குண்டான பலன் கிடைக்க மாட்டேங்குது, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது நான் எப்போவுமே சொல்லியிருக்கிறேன், ஒரு விஷயத்தை ஒரு பூஜை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பூஜையை இயக்கக்கூடிய அளவுக்கு அதனுடைய சக்தி ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஆற்றல் இருக்கணும். அந்த ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையுமே சரி, இல்லை எந்த ஒரு மையும் சரி, இல்லை எந்த ஒரு எந்திரமும் சரி, தாயுதமும் சரி, அந்த அளவுக்கு துல்லியமாக விளையாடும். சரிங்களா? இப்போ அப்படி வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த நான் சொல்லக்கூடிய இந்த தைலம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் முறையாக சகல விதமான வேலைகளுக்குமே இதை நீங்கள் வந்து முறையாக பிரயோகப்படுத்தலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு Upasanai எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் எந்திர பிரயோகம் போட்டாலும் சரி, மந்திர பிரயோகம் போட்டாலும் சரி, பாவை பிரயோகம், குடுகை பிரயோகம், அதேமாதிரி எதனாவது ஒரு மாந்திரிகத்தில் எதனாவது இந்த வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்ட வித்தைகளையுமே எதனாவது ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதுகளுக்கும் எந்த மாதிரி பிரயோகம் போடுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து சிறிதளவு நீங்கள் எடுத்து அதில் வந்து ஒட்ட வச்சு நீங்கள் முறையாக விளாண்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கை மேலே தரக்கூடியது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி தான் நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கெந்தகம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க சரிங்களா? அந்த கெந்தகத்தை வந்து முறையாக வாங்கி சுத்தி பண்ணிக்கிறீங்க. சுத்தி பண்ணி முறையாக வந்து அதை வந்து நல்லா வந்து கழுவத்தில் வச்சு நல்லா இடித்து அது கூட வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வெள்ளருக்கனுடைய இலைச்சாறு, வெள்ளருக்கன் இலையை வந்து பறித்து முறையாக அதையும் சுத்தி பண்ணி அதிலேருந்து சாறு எடுத்து அந்த சாறை வந்து அது கூட விட்டு ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டியில் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இரவு நேரத்தில், சரிங்களா, இரவு நேரத்தில் வந்து வெளியில் வச்சிட்றீங்க, பனியில் வைக்கணும். சரிங்களா? அப்போ என்னாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த பனியினுடைய இதுக்கு என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா தைலம் இறங்கும். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமான நீர் மாதிரி மேலே வந்து ஏறி நிற்கும். அப்போ அந்த நீரை மட்டும் எடுத்துகிட்டு மீண்டும் அந்த நீரில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மீண்டும் வந்து வெள்ளருக்கனுடைய இலைச்சாறு விட்டு மீண்டும் வந்து நல்லா அரைச்சி மீண்டும் அதேமாதிரி வந்து ஆனைக்கண் பட்ட சட்டியில் வச்சு வச்சிடணும். இந்த மாதிரி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு தொடர்ந்து ஆறு நாட்களுக்கு இந்த மாதிரியே பண்ணணும். இந்த மாதிரி பண்ணி அந்த அதுக்கப்புறம் சுத்தமான தண்ணி அந்த இது மாதிரி தண்ணி மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை மட்டும் முறையாக எடுத்து அது கூட வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஐங்கோல தைலம், கற்பூர தைலம், இது வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். அதே வந்து முறையாக அது கூட வந்து சிறிதளவு சிறிதளவு சேர்த்துக்கிட்டு இது கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வாசனை திரவியங்கள் கொஞ்சம் சிறிதளவு சேர்த்துக்கலாம்.
வாசனை திரவியங்கள் சிறிதளவு சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஒரு ஆணைக்கண் பட்டை சட்டியில் வச்சு இதெல்லாத்தையும் நல்லா வச்சு கலக்கி நல்லா வச்சு நல்லா இது பண்ணிக்கணும். சரிங்களா? நல்லா கலக்கணும். நல்லா கலக்கிட்டு முறையாக வந்து ஒரு ஆணைக்கண் சட்டி ஒரு ஆணைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு முறையாக அதுக்கு அதுக்குள்ளே ஊற்றி அதற்கு மேலே வந்து பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் சுற்றி கட்டிக்கிட்டு இதை எடுத்துகிட்டு போய் ஒரு சுத்தமான இடத்துல பீடமாக வைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலவாழையில விரித்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை முறையாக பச்சரிசி மாவுனால வரைஞ்சிக்கிட்டு இதற்கு வந்து காரம் பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்கு உண்டான மந்திரமும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் மந்திர உச்சாரணம் கொடுத்து பௌர்ணமி நாள் அன்னைக்கு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்து முறையாக இதை எடுத்துகிட்டு போய் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே ஐந்து விதமான வாசனை மலர்கள், கல்லுப்பு, படிகாரம் இதெல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே போட்டு முறையாக அதற்குள்ளே வந்து இந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று வச்சுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அதற்கப்புறம் திரும்பி வந்து அமாவாசை அன்னைக்கு திரும்பி அங்கே போய் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்து உலோக ஆயுதம் எதுவும் எதுவுமே பயன்படுத்தாமல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த இதை மட்டும் தைலத்தை மட்டும் எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது சகல விதமான வேலைகளுக்குமே இதை நீங்கள் வந்து முறையாக பிரயோகப்படுத்தி பலன் பார்க்கலாம். நல்ல ஒரு துல்லியமான பலன் கொடுக்கும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.